ஓம் குருபடி சரணம், திருபடி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். ஓம் புதன் பகவான் திருவடிகள் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசை வழங்கி இன்றும் என்றும் நாங்கள் பார்ப்ப நினைப்பார்கள், நல்ல எண்ணத்துடன் எங்கள் பார்ப்ப நினைப்பார்கள். தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக வாழ அருள் புரிவாய். ஓம் புதன் பகவான் திருவடிகள் போற்றி போற்றி. இரண்டு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பங்குனி மாதம் பத்தொன்பதாம் நாள் புதன்கிழமை வளர்பிறை பஞ்சமி திதி இரவு பதினோரு மணி ஐம்பத்தி ஓரு நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு சஷ்டி திதியாகும். கிருத்திகை நட்சத்திரம் காலை எட்டு மணி ஐம்பத்தி ஓரு நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு ரோகிணி நட்சத்திரமாகும். ஆயுஷ்மான் நாமயோகம் இரவு இரண்டு மணி பதினோரு நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு சௌபாக்கிய நாமயோகம் ஆகும். அடுத்து நாள் முழுவதும் சித்தயோகம். நேத்திரம் ஜீரோ ஜீவனாரை உள்ள நாள். விவாக சக்கரம் கிழக்கு, வாரசூலை வடக்கு, யோகினி தெற்கில். இன்று துளாராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம். பரணி நட்சத்திரம், பூர நட்சத்திரம், பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று திடீர் பணவரவு உண்டாகும். குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். இன்றைய சுப ஓரைகள் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, பகல் ஒன்றரை மணி முதல் மூணு மணி வரை, மாலை நாலு மணி முதல் ஐந்து மணி வரை, இரவு ஏழு மணி முதல் பத்து மணி வரை, இரவு பதினோரு மணி முதல் பன்னெண்டு மணி வரை இன்றைய சுப ஓரைகளாகும். வாழ்க வளமுடன். மீண்டும் மற்ற பதிவில் சந்திப்போம்.